இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணி.
ஹலோ வியூவர்ஸ், நியூசிலாந்து அணிக்கு எதிரான ஒருநாள் போட்டித் தொடரை இந்திய அணி 4-1 என்ற கணக்கில் கைப்பற்றியுள்ளது. இவ்விரு அணிகளுக்குமே இடையேயான கடைசி ஒருநாள் போட்டி இன்று நடைபெற்றது. இதில் முதலில் பேட் செய்த இந்திய அணி 252 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இந்த வருடத்தின் தொடக்கம் முதலே அசத்தி வரும் தோனி இன்றைய போட்டியில் இக்கட்டான சூழலில் களமிறங்கினார். 6 பந்துகளை எதிர்கொண்ட நிலையில் ட்ரெண்ட் போல்ட் பந்துவீச்சில் தோனி போல்டாகி ரசிகர்களுக்கு ஏமாற்றம் அளித்தார். இதனையடுத்து 253 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய நியூசிலாந்து அணிக்கு தொடக்கம் ஏமாற்றம் அளித்தாலும் Williamsen லாதம் ஜோடி நிதானமாக விளையாடியது. இதனால் ரன் ரேட்டும் உயர்ந்தது. இந்த ஜோடியை கேதர் ஜாதவ் வெளியேற்றினார். இவரது பந்துவீச்சில் Williamsen தவானிடம் கேட்ச் கொடுத்து வெளியேறினார். சிறிது நேரத்தில் சாகல் பந்துவீச்சில் லாதம் LBW முறையில் வெளியேறப்பட்டார். களத்தில் நீசம் மட்டும் மிரட்டி கொண்டிருந்தார். சிக்ஸர் பவுண்டரிகள் என விளாசி கொண்டிருந்தார். இந்த சூழ்நிலையில்தான் கேதர் ஜாதவை பந்து வீச ரோஹித் சர்மா அழைத்தார். 37வது ஓவரை கேதர் ஜாதவ் வீசினார். முதல் பந்தை எதிர்கொண்ட சாண்டர் ஒரு ரன் எடுக்க இரண்டாவது பந்தை நீசம் எதிர்கொண்டார். பந்து பேட்டில் படாமல் பேடில் பட்டது. இதனையடுத்து தோனி, கேதர் ஜாதவ் ஆகியோர் LBW appeal செய்தனர். பந்து தோனிக்கு சற்று தொலைவில் இருந்ததை கவனித்த நீசம் ரன் எடுக்க முயற்சி செய்தார். ஆனால் எதிர்த்தரப்பில் இருந்த சாண்டர் வேண்டாம் என்று செய்கை செய்தார். நீசம் திரும்பி பேட்டை கிரீஸுக்குள் வைக்கும் போது ஸ்டம்புகள் சிவப்பு நிறத்தில் மின்னிக் கொண்டிருந்தது. தோனி அதற்குள் தன் மாயாஜாலத்தை காட்டியிருந்தார். இந்திய ரசிகர்களை அச்சுறுத்தி கொண்டிருந்த நீசம் நடையை கட்டினார் என்றுதான் கூற வேண்டும். இந்த வீடியோ தான் தற்போது சமூக வலைதளங்கள்ல ரொம்ப வைரலா பரவி வருது அப்படின்னு கூட சொல்லலாம். இதுக்கு தான் எப்பவுமே தலை தோனி வேணும், ஸ்டம்பிங்கா இருக்கட்டும், விக்கெட் எடுக்கிறதா இருக்கட்டும், பேட்டிங்ல சொதப்பினாலே எங்க தலை தோனி பாருங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தோனிக்கு ஆதரவா சமூக வலைதளங்கள்ல தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு வராங்க. இது ஒன்றே போதும் 2019ஆம் ஆண்டு உலகக்கோப்பை போட்டியில தோனி ஏன் தேவை அப்படிங்கிறதையும் நிறைய பேர் இப்போது வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு பெரிய சந்தேகம் என்னன்னா 2019 உலகக்கோப்பையில தோனி இருப்பாரா இருக்க மாட்டாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய கேள்வி இருக்கு. இதற்கு பதிலளிக்கும் வகையில அந்த 37வது ஓவரே போதுங்க. அப்படியாப்பட்ட ஸ்டெம்பிங் பார்த்தீங்கன்னா மின்னல் வேகத்தில் தோனி அவர்கள் பண்ணியிருக்காரு. அவரோட இளமையும் அவரோட ஸ்பீடும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட குறையல அப்படின்னு கூட சொல்லலாம். யோசிச்சு பாருங்க, நீசமும் அந்த இடத்துல சூப்பராக ஆடிட்டு வர்றாரு. இன்னும் ஓவர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதுக்கப்புறம் 13 ஓவர்கள் மேலே இருந்திருக்கு. ஆல் அவுட் அவங்க எப்போ ஆனதுன்னா 44வது ஓவரில் ஆல் அவுட் ஆயிருக்காங்க. ஸோ ரன்கள் வித்தியாசத்துலையும் ஒரு 35 ரன்கள் வித்தியாசத்தை தான் பார்த்தீங்கன்னா இந்திய அணி வந்து வெற்றி பெற்றிருக்கு. ஸோ இதுலேருந்தே உங்களுக்கு தெரிய வந்திருக்கணும், இந்த விக்கெட் இருந்திருந்தால் கண்டிப்பாக இவங்க வந்து வெற்றி பெறத்துக்கு கூட அதிக வாய்ப்பு இருக்குது. இன்றைய போட்டியில் வெற்றி பெறத்துக்கு ஒரு முக்கிய காரணம் தோனி தான் அப்படிங்கிற மாதிரியும் நிறைய ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா தங்களுடைய கருத்துக்களை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வராங்க. மேலும் அந்த இதை நீங்கள் பார்த்தீங்களா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த வெற்றிக்கு காரணம் தோனி நினைக்கிறீங்களா, உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.